யோபு நூலிலே ஒன்பதாம் அதிகாரத்திலே இன்றைக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
இறைவன் முன் மனிதர் நேர்மையாய் இருப்பதெப்படி? யோபு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பனிரெண்டு, மேலும் பதினான்கிலிருந்து பதினாறு வரை. யோபு தன் நண்பர்களுக்கு கூறிய மறுமொழி. உண்மையில் இது இவ்வாறு என்று அறிவேன், ஆனால் மனிதர் இறைவன் முன் நேர்மையாய் இருப்பதெப்படி? ஒருவர் அவருடன் வழக்காட விரும்பினால் ஆயிரத்தில் ஒன்றுக்கேனும் அம்மனிதரால் பதிலளிக்க முடியுமா? இறைவன் உள்ளத்தில் ஞானமுள்ளவர், ஆற்றலில் வல்லவர். அவருக்கு எதிராய் தம்மை கடினப்படுத்தி வளமுடன் வாழ்ந்தவர் யார்? அவர் மலைகளை அகற்றுவார், அவை அதை அறியா. அவர் சீற்றத்தில் அவைகளை தலைகீழாக்குவார், அசைப்பார். அவர் நிலத்தை அதனிடத்தில் நின்று அதிரும் அதனுடைய தூண்கள். அவர் கட்டளையிடுவார், கதிரவன் தோன்றான். அவர் மறைத்திடுவார் விண்மீன்களை. தாமே தனியாய் வானை விரித்தவர், ஆளியின் முதுகை மிதித்து நடந்தவர். வடமீன் குழுவையும் மிருக சீரிடத்தையும் கார்த்திகை விண்மீன்களையும் தென் திசை விண்மீன் குழுக்களையும் அமைத்தவர் அவரே. உணர்ந்திட இயலா பெரும் செயல்களையும் கணக்கிட முடியா அரும் செயல்களையும் ஆற்றுனர் அவரே. இதோ, என் அருகே அவர் கடந்து செல்கையில் நான் பார்க்க முடியவில்லை, நழுவி செல்கையில் நான் உணர முடியவில்லை. இதோ, அவர் பறிப்பாரானால் அவரை மறிப்பார் யார்? யாது செய்கின்றீர் என அவரை கேட்பார் யார்? இப்படி இருக்க எப்படி அவருக்கு பதிலுரைப்பேன்? எதிர் நின்று அவரோடு எச்சொல் தொடுப்பேன்? நான் நேர்மையாக இருந்தாலும் அவருக்கு பதிலுரைக்க இயலேன். என் நீதிபதியிடம் நான் இரக்கத்தையே கெஞ்சுவேன். நான் கூப்பிட அவர் பதிலுரைப்பினும் என் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார் என்று நம்புவதற்கு இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்தி எட்டு.
ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக.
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 ஆண்டவரே, நாள்தோறும் உம்மை மன்றாடுகின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை கூப்புகின்றேன். இறந்தோர்க்காகவா நீர் வியத்தகு செயல்கள் செய்வீர்? கீழுலகின் ஆவிகள் எழுந்து உம்மை புகழுமோ?
ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக.
அல்லேலுயா, அல்லேலுயா. கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பைகளாக கருதுகிறேன். கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதற்காக தான் நான் இவ்வாறு கருதுகிறேன். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே,
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது பிரிவு வாக்குகள் ஐம்பத்தி ஏழிலிருந்து அறுபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு சீடர்களோடு வழி நடந்தபோது ஒருவர் அவரை நோக்கி, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். இயேசு மற்றொருவரை நோக்கி, என்னை பின்பற்றி வாரும் என்றார். அவர் முதலிலே, நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள். நீர் போய் இறையாட்சியை பற்றி அறிவியும் என்றார். வேறொருவரும், ஐயா, உம்மை பின்பற்றுவேன், ஆயினும் முதலிலே நான் போய் என் வீட்டிலே உள்ளவர்களிடம் விடைபெற்று வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை நோக்கி, கலப்பையிலே கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதி உள்ளவர் அல்ல என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
யோபினுடைய வாழ்வு நம் எல்லாருமே அறிந்த ஒன்று. தன்னுடைய எல்லா சூழல்களிலும் தான் கொண்டிருந்த நம்பிக்கையிலிருந்து சற்றும் பிரிவுபடாமல் பிளவுபடாமல் உண்மையான இதயத்தோடு தந்தையாம் கடவுளை அன்பு செய்து அவர் கொடுத்தார், அவர் எடுத்துக்கொள்வார், அவருடைய கரங்களிலிருந்து நல்லவற்றை பெற்றுக்கொள்ளும் பொழுது ஏன் இதையும் நான் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்கின்ற அந்த ஒரு மனநிலையோடு தன்னுடைய வாழ்வை மிகவும் பிரமாணிக்கமுள்ளவராய் வாழ்ந்து காட்டினார் என்பதை நாம் அவருடைய வாழ்வின் வழியாக நாம் அறிந்திருக்கின்றோம். இத்தகைய நல்ல மேலான ஒரு சாட்சியமான வாழ்வு நம்முடைய வாழ்விலே பிரதிபலிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு விடுக்கின்ற சவாலாக அமைந்திருக்கின்றது. வாழ்விலே பல இடர்பாடுகள், பல இன்னல்கள், பல இக்கட்டுகளை இன்றைக்கு காலத்தினுடைய சூழலாலும் நம்முடைய வாழ்வினுடைய நிலைப்பாட்டாலும் அல்லது சமூகத்தினுடைய தாக்கங்களினாலும் நாம் இன்றைக்கு பெற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. இவற்றை அனுமதிக்கின்ற கடவுள் நம்மை தனியே விட்டுவிடவில்லை என்பதுதான் உண்மையும் கூட. இதைத்தான் உணரவும் வேண்டும். நாம் தனியாக விடப்படுவதில்லை. எத்தகைய இடர்பாடுகள் இன்னல்கள் எழுந்தாலும் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை எதுவுமே பிரிக்க முடியாது என்று பவுலடிகளார் ஆணித்தனமாய் சொல்லி ஆண்டவரிடம் தன்னை முழுவதுமாய் தஞ்சமடைய செய்தது போல யோபினுடைய வாழ்வும் இத்தகைய ஒரு பாடத்தையே நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நம்முடைய வாழ்வினுடைய நிலைப்பாட்டாலும் சமூகத்தினுடைய சூழலாலும் இன்றைக்கு எத்தகைய இடர்பாடுகள், இன்னல்கள், இடையூறுகள் நம்முடைய வாழ்விலே எழுந்தாலும் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து எதுவும் என்னை பிரிக்க முடியாது. அது பசியாக, பட்டினியாக, வேதனையாக, கலாபனையாக, போராக, வாழாக, எதுவாக இருந்து போகட்டும், கிறிஸ்துவினுடைய அன்பிலிருந்து என்னை எதுவும் பிரிக்க முடியாது என்கின்ற அந்த நல்ல உறுதியான மனநிலையோடு பிளவுபடாத அன்பை நாம் ஆண்டவருக்கு என சாற்றி வாழ்வோமேயானால் நிச்சயமாக வாழ்விலே நாமும் உயர்த்தப்படுவோம் என்பதுதான் உண்மை. யோபு தன்னுடைய வாழ்விலே இழந்தவற்றையெல்லாம் ஆண்டவருடைய மேலான அருளால் பல மடங்கு திரும்ப பெற்றுக்கொண்டது போல நாமும் நம்முடைய வாழ்விலே இடைப்பாடுகளால், இன்னல்களால், இக்கட்டுகளால் தொலைத்தவற்றையெல்லாம் ஆண்டவர் வாழும் காலத்திலேயே நம் ஒவ்வொருவருக்குமே திரும்ப தந்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதுதான் சொல்லித் தருகின்ற பாடம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை இனிதாய் ஆக்குவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.